ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடைக்கானலில் இருக்கவங்கள நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம கதிராமத்தில் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி, பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
மழை பெஞ்சா சுத்தியும் தாண்டா பெய்யும்.
ஓ, இப்ப அப்படி பையா இருக்கு.
இந்த மழை பெய்யறதை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது இல்லாமல் வெயில் காலத்தில் மழை பெய்யுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன நம்ம திருநாங்களை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. அது எங்கே படுக்குமோ? எல்லாருடைய திண்ணையிலும் கொஞ்சம் இடம் தாங்க.
எங்கே பேனர்ஜியை காணோம்?
என்ன என்னைய தேடுறாங்க?
இதோ இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
என்னைய குளோஸ் பண்ண பாக்குறா நீ? நடக்காதடா, நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இதோ நான் கூட்டி வந்துடுறேன் பார்த்தா.
இங்க பாரு, நான் வரமாட்டேன்டா, நான் வரமாட்டேன், வரமாட்டேன். ஐயோ, ஐயோ, ஐயோ.
நம்ம டாம் அண்ட் ஜெரியும் ஓடி போய் ஒளிஞ்சிச்சிங்கன்னா பார்த்துக்கோங்களேன். கப்பல் விட்டுட்டு இருக்கும்போதே கருப்பு வந்துட்டான். காலையில் பரிசுது போல். கப்பலில் வந்து ரொட்டி வச்சு தரணும் வந்து மோந்து மோந்து பார்த்துட்டு இருக்கு. ஜாலியாக கொஞ்ச நேரம் கருப்போட கப்பல் விட்டு முடிச்சிச்சு. எங்கள் அம்மா கிட்ட இன்னைக்கு லீவ் போட்டுக்கிட்டுமான்னு கேட்டேன். இன்னைக்கு எக்ஸாம்டா, ஸ்கூல் கிளம்புன்னாங்க. அப்போ தான் நம்மளுக்கு பரீட்சைனே ஞாபகம் வருது. மழை பெஞ்சிட்டே இருந்தனால கப்பல்லாம் ஓட மாட்டேன்னு சொல்லி உளுந்துட்டு லாஸ்ட்டாக விட்டு மூணு கப்பல் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரி, டைம் ஆயிடுச்சேன்னு பார்த்தா டப்புன்னு எங்கள் அம்மா வந்து கருப்புக்கு சாதம் எடுத்துகிட்டு வந்தாங்களா, உடனே வச்சுட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூல் கிளம்ப போகிறேன். என்னம்மா தண்ணியும் காணும் கப்பலையும் காணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வீடியோட எண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, tata.